ஆண்டிப்பட்டியில் தனியார் பள்ளி நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்த திரைப்பட நடிகை தேவயானி, வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் ஏதோ ஒன்றை கற்றுக்கொண்டே இருக்கிறோம். நான் எப்போதும் கற்றுக்கொள்ளும் மாணவியாகவே இருக்க விரும்புகிறேன். தன்னம்பிக்கையே வெற்றிக்கான தாரக மந்திரம் என நெகிழ்ச்சியோடு இருபத்தி நான்காம் தேதி இரவு ஒன்பது மணி அளவில் செய்தியாளர்களிடம் பேசினார். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே முத்துகிருஷ்ணாபுரம் பகுதியில் செயல்படும் ஒரு தனியார் பள்ளி ஆண்டு விழாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தமிழ் சினிமாவின் முன்னணி கதாநாயகியாகவும் வலம் வந்த நடிகை தேவயானி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். விழாவில் பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்த தேவயானி மாணவர்கள் மத்தியில் தன்னம்பிக்கையை அளிக்கும் வகையாக பேசினார். நிகழ்ச்சியின் போது செய்தியாளர்களை சந்தித்த தேவயானி, நீண்ட திரையுலக பயணத்தில் நீங்கள் கற்றுக்கொண்ட பாடம் என்ன என கேட்ட கேள்விக்கு, வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் ஏதோ ஒன்றை நான் கற்றுக்கொண்டே இருக்கின்றோம். நாம் எப்போதும் கற்றுக்கொள்ளும் மாணவியாகவே இருக்க விரும்புகிறேன். அதுதான் நம்மை மெருகேற்றிக் கொள்ள உதவும் என தெரிவித்தார். மேலும் சூரியவம்சம், காதல் கோட்டை, மறுமலர்ச்சி உள்ளிட்ட படங்களில் நடித்து இன்றும் தொலைக்காட்சியில் ரசிக்கப்படுவது குறித்து கேள் கேட்கப்பட்ட கேள்விக்கு, நான் அதிர்ஷ்டசாலி, எனக்கு திரையுலகில் நல்ல கதாபாத்திரங்கள் கிடைத்தது கடவுள் கருணை. கமலி, நந்தினி உள்ளிட்ட கதாபாத்திரங்கள் இன்றும் மக்கள் மனதில் நீங்காமல் இருப்பதற்கு நல்ல இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களுமே காரணம் என்றும், அதே ஆர்வத்துடன் நல்ல கதைகளுக்காக காத்திருக்கிறேன் என்றும் தெரிவித்தார். தலைமுறைக்கு தாங்கள் கூறும் அறிவுரை என்ன என்று கேட்டபோது, மாணவர்கள் எந்த காலத்திலும் தன்னம்பிக்கையை இழக்கக்கூடாது. மாணவர்கள் எதையும் மறைக்காமல் பெற்றோரிடம் ஆசிரியரிடமும் மனம் திறந்து பேச வேண்டும். இன்றைய குழந்தைகள் செல்போன் மற்றும் வீடியோ கேம்களில் அதிகம் நேரத்தை செலவிடுவது கவலை அளிக்கிறது. புத்தகங்கள் வாசிப்பதை மாணவர்கள் மீண்டும் வழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும் என பேசினார். மேலும் அடுத்த கட்ட சினிமா பணிகள் குறித்து கேட்டதற்கு, சமீபத்தில் த்ரீ பிஹெச்கே மற்றும் நிழல் குடை உள்ளிட்ட படங்களில் நடித்ததற்காக குறிப்பிட்டதுடன், ஜெயம் ரவி நடிப்பில் உருவாகி வரும் ஜீனி திரைப்படத்தில் நடி நடித்து அந்த படப்பிடிப்பு முடிந்துள்ளதாகவும் அதை மிகவும் எதிர்பார்ப்பதாகவும் உற்சாகத்துடன் தெரிவித்தார்.
ஒரு கிளாசிக் நாயகியாக வலம் வந்துட்டு இருக்கீங்க. இந்த நீண்ட பயணத்தில் நீங்கள் கற்றுக்கிட்ட மு- முக்கியமான பாடம் எது?
தினசரி நம்ம ஏதாவது ஒன்று கற்றுக்குறோம். ஒவ்வொரு நிமிஷம் நம்ம கற்றுக்கிட்டு தானே இருக்கிறோம். நம்ம எப்போவுமே ஒரு ஸ்டூடெண்ட்டாக தான் இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நிமிஷம் ஒரு பாடம்தான். ஒவ்வொரு லைஃப்பில் எல்லாமே நமக்கு ஒரு பாடமாகவே நான் ஃபீல் பண்ணுறேன்.
இப்போ மறுமலர்ச்சி, காதல் கோட்டை, சூரியவம்சம்னு நீங்கள் நடித்த பல படங்கள் இன்னைக்கு வரைக்கும் ரசிக்கப்படுது. டெய்லி வந்து டிவிகள்லேயே பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி இன்றைய காலத்து சினிமா மாற்றங்களை வந்து எப்படி மேடம் பார்க்குறீங்க?
சினிமா இன்னும் அப்படி தான் இருக்குது. நல்ல நல்ல சினிமாஸ் வருது. நாங்கள் நடிக்கிற காலத்தில் நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலின்னு நினைக்கிறேன். நிறைய நல்ல நல்ல படங்களில் எனக்கு வாய்ப்பு வந்திருந்தது. நல்லா நான் பண்ணேன். இன்னும் அந்த அந்த பேஷன் இன்னும் இருக்குது, நிறைய பண்ணணும்னு. ஸோ இன்னும் எனக்கு மறக்க முடியாத ஜனங்கள் எனக்கு மனசில் வச்சிட்ருக்கிறாங்க. என்னோடய ஃபேன்ஸ் எனக்கு இன்னும் ரொம்ப அன்போடு பார்க்குறாங்கன்னா நான் சில படங்களில் சில பண்ண சில கேரக்டர்ஸ்னால் தான் இல்லையா? காதல் கோட்டையில் ஒரு கம்லி பண்ணுறதுனால, சூரியவம்சமில் ஒரு நந்தினி பண்ணுறதுனால, மறுமலர்ச்சியோட கேரக்டர், நினைத்தேன் வந்தாயில் ஒரு சரஸ்வதியாக நடித்ததுனால, பாரதியார் படத்தில் பாரதி படத்தில் ஒரு செல்லம்மாவாக நடித்ததுனால, அது அது அதனால் ப ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் ஒரு பத்மினியாக பண்ணதுனால, சில மறக்க முடியாத நல்ல நல்ல படங்கள், சில நல்ல இயக்குனர்கள், சில நல்ல தயாரிப்பாளர்கள் எனக்கு கிடைச்சிருந்தது. நான் ரொம்ப லக்கி நினைக்கிறேன். ரொம்ப நல்ல ஒரு ஹாப்பியான ஒரு நல்ல ஒரு காலகட்டத்தில் நான் நிறைய நல்ல படங்கள் பண்ணி எல்லாரோட, அப்புறம் கோலங்கள் அவ்வளோ அழகான ஒரு சீரியல் யாருக்கு கிடைக்கும் அந்த மாதிரி ஒரு அபிங்கிற ஒரு கதாபாத்திரம். ஸோ அந்த அந்த வகையில் நான் ரொம்ப ரொம்ப லக்கி நினைக்கிறேன். நிறைய நல்ல நல்ல படங்கள் தமிழில் மட்டும் இல்லாமல் மலையாளத்துலேயும் சரி, தெலுங்குல சரி, கன்னடாவில் சரி, எல்லா லாங்குவேஜஸ்லேயும் நடித்து, நல்ல ஹீரோஸ் கூட நடித்து, நல்ல டைரக்டர்ஸ் கூட நடித்து, நல்ல கதாபாத்திரங்களில் நடித்து, இதெல்லாமே கடவுளோட அனுகிரகம் நினைக்கிறேன்.
மேம், இன்றைய மாணவிகளுக்கு, குறிப்பாக கிராமப்புறங்கள்ல இருந்து வர மாணவிகளுக்கு நீங்கள் சொல்ல விரும்புகிற தன்னம்பிக்கை ஆலோசனைகள் என்ன?
தன்னம்பிக்கை ரொம்ப முக்கியமானது. என் எல்லா காலகட்டத்தில் நமக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை எப்போவுமே இருக்கணும். அது பேரண்ட்ஸ் வந்து சின்ன வயசுலேருந்து நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம ஊட்டணும், நம்பிக்கையோடு இரு இருங்க. எந்த காலத்தில் அது மட்டும் நம்ம இழக்க வேண்டாம். பாசிட்டிவாக இருக்கணும், யாருக்கும் பயப்படக்கூடாது, தைரியமாக இருக்கணும். எது இருந்தாலும் பேரண்ட்ஸ்க்கு கன்வே பண்ணணும். குழந்தைங்க சில டைம் சில விஷயங்கள் கன்வே பண்ண மாட்டேங்கிறாங்க. எது நடந்தாலும் அப்பா அம்மா கிட்ட பேசணும், அப்பா அம்மா குழந்தைங்கக்கிட்ட பேசணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். குழந்தைங்களோட விஷயத்தில் ஈடுபாடோட அவங்களுக்கு என்ன தேவையோ அது பார்க்கணும் பேரண்ட்ஸ். அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது அவங்க மனசில் என்ன நடக்குது, அவங்களுக்கு என்ன தேவை, அவங்களுக்கு என்ன வேணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்ககிட்டருந்து நமக்கு தெரியும். ஸோ அது ரொம்ப முக்கியமானது. கன்வே பண்ணணும். ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை இப்போ இருக்கிற எல்லா பெண்கள் இருந்தாலும் சரி, கன்வே பண்ணுங்க. எதை இருந்தாலும் உங்கள் பேரண்ட்ஸ்க்கு கன்வே பண்ணுங்க, உங்கள் டீச்சர்ஸ்க்கு கன்வே பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்புறம் நிறைய புக்ஸை படிக்கணும்.
இந்த டிஜிட்டல் உலகத்தில் இப்போ குழந்தைங்க ரொம்ப டிவி, ஃபோன், வீடியோ கேம்ஸ் இந்த மாதிரி விஷயத்தில் இரு இருக்காங்க. ஸோ புக்கு படிக்கிற ஒரு பழக்கம், நிறைய படிக்கிற பழக்கங்கள், இதெல்லாம் குழந்தைங்களுக்குள்ள கொண்டு வரணும். அது மிஸ் ஆகுது ரொம்ப, இல்லையா? சாப்பாடு ஊட்டும் போது கூட ஃபோன் பார்த்துட்டு தான் குழந்தை சாப்பிடுது. விளையாடும் போது கூட ஃபோனில் தான் இருக்குது. இது இது பெரிய நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்குது இப்போது. குழந்தைங்களுக்கு நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்குது. பட் என்ன பண்ண முடியும்? ஒரு அளவுக்கு நாம் கண்ட்ரோல் பண்ணி அவங்களுக்கு நல்ல வழியாக காமிச்சு கைட் பண்ணி அவங்களுக்குள்ள நிறைய தைரியத்தை கொண்டு வந்து அவங்களுக்குள்ள நிறைய தன்னம்பிக்கையை கொடுத்து நிறைய கேம்ஸ் விளையாடுறது சொல்லணும். அது ரொம்ப முக்கியமானது.
மேம், புதுசாக ஏதாவது மூவியில் இப்போ நடிச்சிட்டு இருக்கீங்களா, இல்லை நடிக்க போறீங்களா? இப்போ இவ்வளோ நாளாக நீங்கள் வந்து சிறப்பாக நடித்து எத்தனையோ படங்கள் நடிச்சிருக்கீங்க, நாடகங்களில் வந்திருக்கீங்க.
நீங்கள் என்னோட கடை இப்போ லேட்டஸ்ட் ஃபிலிம் என்ன பார்த்தீங்க சொல்லுங்கள்.
ஏதாவது நான் வந்து தொடர் தான் மேம்.
இப்போ லாஸ்ட் இயர் கூட ரெண்டாயிரத்தி இருபத் இல்லை இல்லை கட் பண்ண வேணாம், நீங்கள் சொல்லுங்கள்.
மேம், லாஸ்ட்டாக வந்து கீதங்கள் இப்போ சீசன் டூ வந்திருக்கீங்க.
இப்போ சமீபத்தில் எந்த படம் என்னோட வந்தது?
சொல்லுங்க மேம். எனக்கு வந்து உங்கள் படத்தில் ரொம்ப பிடிச்சது சூரியவம்சம் மேடம். இன்னைக்கு வரைக்குமே எனக்கு ஏதாவது டென்ஷன்னா நான் வந்து பத்து நிமிஷம் படத்தை பார்த்து
இப்போ கூட என்னோட சமீபத்தில் த்ரீ பிஹெச்கேன்னு ஒரு ஃபில்ம் வந்துச்சு, பார்த்தீங்களா?
அந்த அளவுக்கு.
எவ்வளோ ஒரு அருமையான ஃபிலிமில் நடித்தேன். த்ரீ பிஹெச்கே வந்தது. நிழல் குடைன்னு ஒரு ஃபில்ம் பண்ணேன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். எனக்குன்னு ஒரு நல்ல கதாபாத்திரமும் நல்ல கதைகள் வரும்போது நான் கண்டிப்பாக பண்ணுவேன். அந்த மாதிரி ஒரு நல்ல சினிமா எடுக்கணும்னா, தேவயானி வேணும்னா கண்டிப்பாக நான் அதில் இருப்பேன். எனக்கு திருப்தியாக இருக்கணும். அந்த கதாபாத்திரம் பண்ணும்போது ஜனங்கள்கிட்ட போயிட்டு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் சொல்லக்கூடிய ஒரு கதாபாத்திரம் இருந்தால் மட்டும்தான் என்னால் செய்ய முடியும். அதனால் இப்போ கூட பண்ணேன், படங்கள் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். எப்போவுமே நல்ல விஷயம், நல்ல படைப்புக்கு நான் இல்லைன்னு சொன்னதே இல்லை. இந்த வருஷத்துலேயும் இப்போ ஜீனி ஒரு ஃபில்ம் இருக்குது, இன்னும் ரிலீஸ் ஆகலை. ஜெயம் ரவி சார் இருக்கார் படத்தில். ஒரு பெரிய படம் அது, முடிஞ்சிருச்சு. ஸோ போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டுருக்குது. அதை பார்க்கலாம். இந்த வருஷத்துலேயும் நல்ல பண் எதா கரெக்டான ஃபிலிம்ஸ் வந்தால் கண்டிப்பாக பண்ணுவேன்.
Thanks. Okay.